தர்மத்தின் தலைவன் கர்ணன். மகாபாரத காவியத்தில் கர்ணன் முக்கியமான பாத்திரம் ஆவான். அவன் கௌரவர்கள் தரப்பில் இருந்தாலும் தர்மத்தின் தலைவன் என்று அழைக்கப்படுகிறார். கர்ணனின் பிறப்பு. கர்ணன் குந்தி தேவியின் மகனாகப் பிறந்தார். தாய் குந்தி துர்வாச முனிவரிடமிருந்து பெற்ற மந்திரத்தால் சூரிய தேவனை அழைத்தார். அதன் விளைவாக கர்ணன் பிறந்தார். திருமணத்திற்கு முன்பே குழந்தை பிறந்ததனால் குந்தி கர்ணனை கங்கை நதியில் அடைத்துவிட்டார். அதனை அடைந்து அடைத்தவராக அடித்துக் கொண்ட அடித்துப் பிறந்த கர்ணனை அங்க தேசத்தின் ராஜா அதிரதன் மற்றும் அவரது மனைவி ராதை தத்தெடுத்து வளர்த்தனர். சிறந்த வில்வித்வான் தனஞ்சயன் என்று புகழப்படும் அர்ஜுனனுக்கு இணையாக வாழ்வீதியில் தேர்ச்சி பெற்றவர். துரோணர் கர்ணனை கற்றுக் கொடுக்க மறுத்ததால் பரசுராமர் அருகே சென்று வில் யுத்தம் கற்றார். சூரிய பகவானின் அருளால் அவர் அபாரமான சக்தியுடையவராக வளர்ந்தார். தான் ஏற்றுக்கொண்ட தர்மம். கர்ணன் தனது நண்பன் துரியோதனனை தாழ்த்தாமல் உயிரும் கொடுக்கத் தயாரான நெஞ்சுக்கோட்டைக்காரன். யாரிடமும் வேண்டிய பொருளை தர மறுக்காத தன்விருத்தியான தானவீரன். தர்மயுத்தத்தில் போராடி ஆனால் துர்மார்க்க சக்திகளின் சூழ்ச்சியால் உயிரிழந்த வீரன். குறுகிய காலத்திற்குள் மிகவும் வலிமையான வீரராக விளங்கிய கர்ணன் குருக்ஷேத்திரப் போரில் இறுதியில் அர்ஜுனனால் வதைக்கப்படுகிறார். ஆனால் பல சூழ்ச்சிகளால் போரில் நியாயமான வாய்ப்புகளை பெற முடியாமல் வாழ்நாள் முழுவதும் அநீதி அனுபவித்தவர். கர்ணன் ஒரு உண்மையான தர்மத்தின் தலைவன். எதிரிகள் கூட அவரின் தானத்தின் மகத்துவத்தை ஏற்றுக்கொள்கின்றனர். அவர் தனது உயிரைக் கூட தானமாக வழங்கியவர். அந்தச் சிறப்பினால் மகாபாரதத்தின் சிறந்த கதாபாத்திரங்களில் ஒருவராக கர்ணன் போற்றப்படுகிறார்.